இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பு நாட்டு நாய் பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம்.
கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு பிரீட்டில் மட்டும் மொத்தம் எழுபது நாய் வச்சுருக்கோங்க.
சரிங்க, சூப்பருங்க.
கன்னி மூணுமே சுத்தமான கன்னி, hundred percent marking.
ஆ
இந்த miss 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 மார்க்கிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
Hundred percent
இதில் நம்மக்கிட்ட மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்குது கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை.
ம் கன்னி கோம்பை. ஓகே.
ராஜபாளையம் ஆறாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ம் நான் எப்படி உங்களால் மட்டும் ஒரு நாய் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் மூணாயிரம் ரூபாலேருந்து சொல்கிறீங்க இல்லையா, எப்படி உங்களால் மட்டும் கொடுக்க முடியுது?
ம் ஆமாம், அது எல்லாரும் ஒரு சிலர் என்ன பாங்கன்னா அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறனால அது என்ன கிராஸா என்னன்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க.
ஆ ஆ
அது கிராஸுங்களா, என்ன கம்ப்ளைண்ட்டு என்னன்னு கேட்பாங்க. அதுவும் நல்ல குட்டி எடுக்கிறதுக்கு முதல்ல மூணு விஷயத்த முதல்ல பப்ளிக்கு ஃபாலோ பண்ணும் மக்கள், பொதுமக்கள் வந்து.
ஓகே. ம்
ஒன்று, ம்
அதாவது கீழெல்லாம் வந்து மண் தர அதெல்லாம் வச்சுட்டு நாயை வந்து கொடுமைப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
<laughs> அது
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இவ்வளோ நாய் வச்சுட்டு பார்த்துக்கிறது அப்படின்றது உங்களோட சுயநலத்துக்காக வச்சிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க.
ஃபாரின் பிரீட் டாக்ஸ் வச்சிருக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு பண்ணை வந்து விரிவாக்கம் பண்ணிட்டே போக மாட்டாங்க. பட் ஆனால் ஒரு நேட்டிவ் பிரீட்ஸ் அதுலேயும் வந்து நீங்கள்
ஆமாங்க, நம்ம ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் தான் நாட்டு நாய், நாட்டு மாடு, மரச்சக்கெண்ணுன்னு சொல்லி எல்லாருமே திரும்பினாங்க.
ம்
அதுக்கு முன்னால் அந்த நாய் ஆயிரம் ரூபாய்க்கு கூட விற்காதுங்க, யாருக்குமே பிடிக்காது.
இவ்வளோ சொல்கிறீங்க, நாயை வந்து ஊக்குவிச்சு இனி வந்து ஒரு ஒரு வீட்டில் வளர்த்தணும்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ இந்த நாயை நீங்கள் இவ்வளோ வச்சிருக்கீங்களே, நீங்கள் இதை வந்து இலவசமாக கொடுக்கலாம்ல?
ஆமாம்,
Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பு நாட்டு நாய் பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து நேட்டிவ் பிரீட் ஸ்பெஷலாகவே கிடைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை வீடியோ இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம சேனல் நிறைய exotic pet reviews and farm visits இருக்கும், போய் பாருங்க. பிடிச்சிருந்தா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைக்கி நம்ம அன்பு நாட்டு நாய் பண்ணையில் தாங்க இருக்கோம். வாங்க வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட அன்பு அண்ணா தான் இருக்காரு, அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
ஐயோ வணக்கங்க, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்கண்ணா.
ஆமாம்
ஸோ எப்போ நம்ம பண்ணைக்கு வந்தாலுமே வந்து நேட்டிவ் பிரீட்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம பண்ணைக்கு ஃபர்ஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லிவிடுங்கண்ணா.
ஆமாங்க. நம்ம பண்ணைக்கு வந்து கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஐடி பார்க் பக்கத்தில் கீரநத்தம்ங்கிற ஏரியா இருக்குங்க.
ம் ஆமாங்க.
கீரநத்தத்துலேருந்து கொண்டையம்பாளையம் போகிற வழியில் இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க.
ஓகேங்க.
அதுக்குள்ள அதுக்குள்ளே தான் நம்மளோட பண்ணை இருக்குங்க.
பண்ணை இருக்குது.
ஆமாம்,
ஓகே, நம்ம பண்ணைக்கு வந்து என்னென்ன ப்ரீட்ஸ் பார்க்கலான்னு சொல்லிவிடுங்கண்ணா.
நம்ம பண்ணையில் தமிழ்நாட்டு ப்ரீடில் நிறைய இருக்குங்க.
ஆ ஓகே,
அதில் கன்னி, சிப்பிப்பாறைங்கிறது ரெண்டும் ஒரே ப்ரீடு தான்.
சரிங்க.
அது போக ராஜபாளையம், கோம்பை, கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு ப்ரீடில் மட்டும் நாய் வச்சுக்கிறோமுங்க.
கோம்பை இது. ஓகே, சரி சரிங்கண்ணா.
இங்கே பண்ணையில் இங்கே ஒரு நாற்பது நாய் வச்சுக்கிறோம்.
ஓகேங்க,
நம்ம தோட்டம் கரியாம்பாளையத்தில் இருக்குது, அங்கே ஒரு முப்பது நாய் வச்சுருக்கோம். மொத்தம் எழுபது நாய் வச்சுருக்கோமுங்க.
சரிங்க, சூப்பருங்க. இப்போ நம்ம பண்ணையில் இருக்கிற நாயெல்லாம் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா?
பார்த்துக்கலாங்க பார்த்துக்கலாங்க.
ஓகேங்க. இதுங்கண்ணா கண்ணி இல்லைங்களா?
இது கன்னிங்க,
ஆஹா.
கன்னி ஆண்.
ம்
உள்ளே படுத்துட்டு இருக்கிறது கன்னி பெண்.
ம்
அது ஒரு குட்டி போட்டிருக்குங்க. இதை இங்கே நின்றுருக்கு பாருங்க.
ம்.
இது கன்னி பெண் குட்டி, ஏழு மாதம் ஆச்சுங்க. இவன் ராஜபாளையம் மெயிலு மேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோம்.
பிளாக் தானே சொல்லுவோம். நம்மக்கிட்ட எத்தனை இருக்கும்ண்ணா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம்?
எல்லாம் கலந்து எழுதுனா இருக்குங்க.
எழுபது நாய் இருக்குங்க இல்லைங்கண்ணா?
ஆமாம், இது வந்து ராஜபாளையம் ஹீட்டில் இருக்கிறனால கூண்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறோமுங்க.
சரி சரிங்க.
மேட் பண்ணி அந்த ஹீட் டைம் முடிஞ்சோடனே வெளியே விட்டுருவோம்.
ம்
இவன் சிப்பிப்பாறை மேட்டிங்காக வச்சுக்கிறோம்.
ம்.
இதுக்கு அடுத்தது இவன் ராஜபாளையம், இவனும் மேட்டிங்காக வச்சுக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா.
இது கோம்பை ஃபீமேல் ரெண்டு தடவை குட்டி போட்டிருக்கு.
ஓகே.
இந்த மேலே படுத்துட்டு இருக்கு பாருங்க. இது கன்னி மேட் பண்ணி வச்சுக்கிறோம். இனிமேல் தான் குட்டி போடும்.
ம் ம்.
இந்த கன்னிக்கு ஒம்பது மாதம் ஆச்சுங்க, குட்டி
சரிங்க. குட்டி தானுங்களா?
வளர்ந்துட்டு இருக்குது. ஆமாம், இப்போ இந்த கோம்பைக்கும் எட்டு மாதம் ஆச்சு குட்டி.
ஓகே. ம்
அதையும் மேட் பண்ணி வச்சுக்கிறோம் அந்த கன்னியை.
ம்
இதுவும் குட்டி அஞ்சு மாதம் குட்டி ராஜபாளையம் ஓடிட்டு இருக்கிறான் பாருங்க அவன்.
ம்
இவனை மேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோம். இதுதான் சுத்தமான ரெட்டை குறுக்கு மெயில், ரெண்டு வயசு ஆச்சு.
ம். ஓகே. ம்.
எல்லாம் மேட் பண்ணது எல்லாமே சக்ஸஸுங்க.
ஓகே.
குட்டி எல்லாமே எந்த கலரில் போட்டாலும் குட்டி கன்னி குட்டி அதிகமாக போடுது.
ம்.
இது வந்து வயசாகி போச்சுங்க.
ஓ சரிங்க.
இப்போ ஒம்பது பத்து வயசு ஆச்சு. இது நம்ம மேட் பண்ணுறதும் இல்லை, குட்டி போடுறதுக்கு இது பண்ணுறதும் இல்லை.
ம் ம்.
இது இருக்கிற வரைக்கும் காலத்துக்கு நம்ம கூட ஜாலியாக சாப்பிட்டு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
Okay okay.
நம்மளுக்காக பேர் வாங்கி கொடுத்த நாய்.
ம்.
அதனால் இது ராஜபாளையம் மேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோம்.
சரி சரிங்க.
இது ஷோக்கெலாம் போயிட்டு வந்த நாய்ங்க, நிறைய ப்ரைஸ் வாங்கிக்குது.
ஆஹா. ஓகே.
அந்த மாதிரி இருக்குது. இவனும் மேட் பண்ணுறதுக்கு. இவன் சிப்பிப்பாறையில் மயில புள்ள இந்தர்றா
ம் ம்.
பாருங்க, மயில புள்ள இது. இவனும் மேட் பண்ணுறதுக்கு தானுங்க, நல்லா மேட் பண்ணுவான்.
ஓகே ஓகே.
உள்ளே மூணு பேர் தூங்கிட்டு இருக்கானுங்க பாருங்க.
ஆமாங்க.
இவனுங்கெல்லாம் ஸ்டட் பப்பி. நம்மகிட்ட இனச்சேர்க்கைக்கு வர்றாங்கல்ல, அவங்க நம்மளுக்கு ஒரு குட்டி கொடுப்பாங்க போடுற குட்டியில், அதில் ஒரு குட்டி அந்த மாதிரிங்க.
ஸ்டட் பர்பஸ். ஆமாங்க. ஓகே. அதை எடுத்து ம். எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இதை இவனுக்கு முப்பது நாள் ஆச்சுங்க. இந்த இருக்கிறவனுக்கு நாற்பது நாள் ஆச்சு.
ஓகே. நாற்பது நாள் ஆச்சு.
ஆமாங்க.
ஓகே.
இது ஹீட்டில் இருக்குது சிப்பிப்பாறை, அதனால் ஹீட் டைம் வரட்டுன்னு சொல்லி டெஸ்ட் எடுத்து வச்சுக்கிறோமுங்க.
ம். ஓகே.
இது மேட் பண்ணி முடிஞ்சாச்சு. இருக்கிறதுலே ஹெவி சைஸு ஃபீமேல் நம்மக்கிட்ட நாற்பது கிலோ வருமுங்க ரெட்டை குறுக்கு.
ம். Okay okay. கீழே ஒருத்தன் படுத்துருக்கானா?
கீழே இருக்கிறவனை கூப்பிட்ற இருங்க சாய். இதான் நம்மகிட்ட இருக்கிறதுலே ஹைட்டான நாய்ங்க, முப்பத்தி மூணு இன்ச்சு இருக்குது.
ம்.
இப்போ மேட்டிங் பண்ணிவிட்டு வயசு ஏழரை வயசு ஆச்சு. பழைய லைனேஜ் தான்.
சரி சரிங்க.
மேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோம் மெயிலு.
ம்.
யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பேசாமல் இருப்பானுங்க. ஒரு மெயிலை இந்த மாதிரி அவுத்துட்டு வைக்கவே முடியாது.
ஆஹா. இது பால் கன்னி இல்லைண்ணா?
அவன் பாட்டுக்கு இருப்பான் ஜம்முன்னு. பால் கன்னி, இதுதான் பால் கன்னி.
ஆ.
கூண்டுக்குள்ள இருக்க எல்லாமே கோம்பைங்க.
எ- எப்படிண்ணா கோம்பை தனியாக மற்றதெல்லாம் தனித்தனியாக தான் வச்சுருக்கீங்களா?
கோம்பை இதே ஒரே ஃபேமிலிங்கிறனால கடிக்காமல் இருக்குதுங்க. இதே கோம்பை ஒன்றா வைக்க முடியாது.
ஓகே.
இதுக்குள்ளே வேறு நாய் ஏதாவது கொண்டு போய் விட்டோம்னா எல்லாம் கடிச்சு கொண்டு போடுங்க.
ம்
ஹெவி போன், சுத்தமான ரெட்டை குறுக்கு நாய், ராஜபாளையம் ஃபீமேல்.
ம்
எல்லாத்துக்கும் நாலு வயசுக்கு மேலாச்சு. ரெண்டு மூணு தடவை குட்டி போட்டிருக்குது.
ம் ம்.
இந்த ப்ரௌன் பேட்ச் இருக்கு பாருங்க, மூஞ்சில் மூஞ்சில் காதில் உடம்புலலாம் இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த பேட்ச் இருந்தால் தான் பழைய லைனேஜ் கம்ப்ளைண்ட்டே வராதுங்க.
ஓ சரி சரி சரிங்க.
இந்த மாதிரி பின்னாடி இப்போ நல்லா சௌரியமாக இருக்கிறானுங்க பாருங்க, வீடியோ எடுக்கிற மாதிரி.
ம். <laughs>
இதெல்லாம் தான் ஃபஸ்ட் குவாலிட்டி கோம்பை.
ஓ சரி சரி.
குட்டி போடுற நாய்களை இந்த கேஜில் தனித்தனியாக போட்டு வச்சுருவோங்க.
ம். ஓகேங்க.
இங்கே பாருங்க, முன்னாடி கொஞ்சம் மண், அதுக்கப்புறம் ஹாலோ பிளாக் கல், அப்புறம் கூண்டு.
ம். ம்.
இப்போ மண்ணில் வந்து குழி தோண்டி குட்டி போட்டுக்கும்.
ம்.
அப்படியே உள்ள உள்ள போங்க, இன்னும் பண்ணாது போங்க. அப்படியே உள்ள எடுத்து குட்டி வச்சிட்டோம்னா கக்கா போகிறது போய்க்கும்.
ம்.
உள்ளே வாங்க வாங்க
ம்.
பாருங்க, எல்லாம் சாப்பிட்டு எப்படி தூங்கிட்டு இருக்கானுங்க பாருங்க. கையை ரெண்டையும் மேலே தூக்கிட்டு.
<laughs>
இங்கே ஒருத்தன் சைடில் இருக்கான் பாருங்க.
ஓ! இது எவ்வளோ நாள் ஆச்சுங்கண்ணா?
இது ரெட்டை குறுக்குங்க, இருபது நாள் ஆச்சு. ஆமாம்,
இருபது நாள் ஆச்சு. ஓ! குட்டி போட்டு நாய் இவ்வளோ சாஃப்டா இருக்குங்களா?
நான் இருக்கிறனால சாப்பிட்டா இருக்குங்க.
இருக்கிறங்காட்டிக்கு. சரி, சரி.
நான் இல்லைன்னா அந்த க நாய் கழுத்தில் பத்து ஒன்று செயினை போட்டாலும் வந்தவொடனே கடிச்சு வைக்கி எடுத்துகிட்டு போக முடியாது.
ஓ! சரி, சரி. ஓகே. ஸோ நம்ம வளர்த்துற இதில் தான் இல்லைங்களாண்ணா?
வளர்த்துறது ஓனர் பக்கத்தில் இருக்காருன்னு தெரியும்.
ம்.
இந்த மாதிரி கடிக்கிற நாய்களாம் எடுத்து தனியாக கட்டி வச்சுருவோம்.
Okay, okay.
கடிக்காத நாயத்தானே உங்கள்கிட்ட கூப்பிட்டு போகணும்.
ம். இது கன்னி.
கன்னி மூணுமே சுத்தமான கன்னி, Hundred percent marking.
ஆ.
இந்த miss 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 மார்க்கிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
Hundred percent.
இதில் நெத்தியில் ரெண்டு புட்டு போட்டு மாதிரி இருக்கு பாருங்க, போட்டிருக்கு.
சரி, சரி. ஆமாங்க.
கால் அண்ட் வயிறு அடி வயிறு எல்லாமே செவேன்னு இருக்கும்.
ம்.
மேலே பூரா கருப்பாக இருக்கும் பாருங்க.
ம். ஆமாங்க. இது எவ்வளோ நாள் ஆச்சுங்கண்ணா?
வெறும் இருபது நாள் ஆச்சு.
இருபது நாள் தான்.
ஆமாம், இப்போ தான் கண்ணு முழிக்கிறக்கே ஆரம்பிச்சிருக்கானுங்க.
பட் நல்லா கொழுக்கு முழுக்கன்ற Okay, okay. இதில் வந்து சிலது வந்து ஃபுல் மூஞ்சியும் கருப்பாக இருக்குன்னா சிலதுக்கு மார்க்கிங் இருக்காது.
இதில் க கண்ணிலே கருங்கண்ணி, பால் கண்ணி, செங்கண்ணி, மயிலக்கண்ணி, பருக்கி கண்ணி, பத்து டைப்பான கண்ணி இருக்குது.
ம். ஓகேங்க. அதில் இது ரா ராஜபாளையம் இல்லைங்களா?
ஆமாம், இது ராஜபாளையம்.
ம்.
ஒம்பது குட்டி இருந்து ரெண்டை கொடுத்துட்டேன்,
சரி, சரிங்கண்ணா.
இன்னும் ஏழு இருக்குது.
ம். இப்போ நம்மக்கிட்ட பப்பி ப்ரைஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும்ண்ணா?
நம்மக்கிட்ட மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்குது.
ம்.
கன்னி சிப்பிப்பாறை கோம்பை.
கன்னிச்சிப்பு கோம்பு. ஓகே.
ராஜபாளையம் ஆறாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ம். Okay, okay.
Quality
ம்.
தரத்தை பொறுத்து ரேட்டு.
ம். ம்.
குவாலிட்டி தரத்தை நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா colour colour marking, bone density, இந்த மசில் அனாட்டமி, காது மடிகாது, குத்துக்காது, நெறிகாதுன்னு பத்து டைப்பான காது இருக்குது.
ம். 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 ஓகேங்க. ம்.
இந்த காது, தாய் தகப்பனோட ஹைட் அண்ட் வெயிட்டு, தாய் தகப்பனோட கேரக்டரு.
ம். ம். ம்.
இந்த கண்ணுலேயே ஒரு அஞ்சாறு டைப் கண்ணு இருக்குது. Red eye, blue eye, white ஐன்னு சொல்லிட்டு.
சரிங்க. okay. ம். ம்.
அப்போ அந்த கண்ணு இதெல்லாம் வச்சு பிரிப்போங்க.
ஓகே.
கன்னி சிப்பி பாருங்க, அதே மாதிரி தான் கலரு, மார்க்கிங்கு இதெல்லாம் வச்சு தான் ரேட்டுங்க.
ம். ஓகேங்க. இப்
அது நம்ம இந்த மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு திங்கக்கிழமை காலையில், முதல் திங்கக்கிழமை காலையில் ஒம்பதரை டு பதினோரு மணி வரைக்கும் கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறோம்.
ம். ம். ம்.
அது முற்றிலும் இலவசம், ஃப்ரீ.
ஓகேங்க. சரிங்க.
காலையில் ஸ்நாக்ஸோட.
ஓகேங்க.
அப்போ வந்து நீங்கள் நேரில் பார்த்து என்னென்ன குட்டி என்னென்ன மாதிரி ரேட்டுக்கு போகுது, ராஜபாளையம் கன்னி சிப்பி பாறைனா என்ன,
ம். ம்.
ம்.
ஹெவி போன்னா என்ன, ஒத்த குறுக்குனா என்ன, ரெட்டை குறுக்குனா என்ன, அந்த காதுகளெல்லாம் என்னென்ன மாதிரி காதுகள் இருக்குது, என்னென்ன மாதிரி தாய் தகப்பன்லாம் இருக்குது, எதுக்காக நம்ம இந்த ரேட்டை பிரித்து சொல்கிறோம், குவாலிட்டின்னா என்ன, கண்ணு சீப்பாருன்னா எப்படி இருக்குங்கிறத நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ம். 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 ஓகே.
மாதம் மாதம் எப்பவும் பத்து இருபது பேர் வருவாங்க.
ம்.
நீங்கள் கேட்குற கேள்வி இன்னொருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அவங்க கேட்குற கேள்வி நீங்கள் யோசிக்கிற இந்த கேள்வி அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஓகேங்க. இப்போ நீங்கள் ம்.
அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது போக காலையில் ஒம்பதரை டு பத்தரை கவர்மெண்ட் லீவு ஞாயிற்றுக்கிழமை தவிர பாக்கி எல்லா நாள்லேயும் ஒம்பதரை டு பத்தரை ஃபார்ம் விசிட்டர்ஸ் டைமுங்க.
ம். ம். ஓகேங்க.
அந்த டைமில் யார் வேணாலும் வந்து குட்டி வாங்குறவங்க, வாங்காதவங்க, குழந்தைகளை கொண்டு வந்து வேடிக்கை பார்க்குறவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு போகலாம்.
ம். பார்த்துட்டு ஓகே.
பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே பார்த்து நம்மகிட்டே வாங்கணும் இல்லை, நம்மகிட்ட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து அவங்கவுங்க ஊரில் எங்கே இருக்காங்களோ அங்கே கூட வாங்கி பயன்பெற்று நாட்டு நாய்களை வளர்த்தா மட்டும் போதும்.
ம். ம். ஓகேங்க. நான் எப்படி உங்களால் மட்டும் ஒரு நாய் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் மூணாயிரம் ரூபாலேருந்து சொல்கிறீங்க இல்லையா, எப்படி உங்களால் மட்டும் கொடுக்க முடியுது?
ம் ஐயா ஓ ஆமாம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரீதியில் அவங்கவுங்க பேரை சம்பாரித்து வச்சுருப்பாங்க.
ஏன்னா வெளியே கேட்டோன்னா ப்ரைஸ் வேறு வேறு சொல்கிறாங்க. ஆமாங்க.
அவங்க என்னென்னா ஸ்டாண்டர்டாக எங்கிட்ட இந்த ரேட் தான் சொல்லி சொல்லிடுவாங்க.
ம்.
ஸ்டாண்டர்டாக எப்படி ஒரு குட்டி போடுங்க, ஒரே நாய் தாய் தகப்பனில் நாலு விதமான கலரில் போடுதுன்னு வைங்க சிப்பிப்பாறை.
ம். ம். ம்.
அப்போ ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மார்க்கெட் இருக்கும்.
ம்.
இப்போ எல்லோரும் விரும்புகிற கலருக்கு ரேட் ஜாஸ்தியாக இருக்கும், யார் விரும்பாத கலருக்கு ரேட் கம்மியாக இருக்கும்.
ம். ஓகேங்க.
ஒரு நாய் ஹைட்டு கம்மியாக இருக்கும், ஒரு நாய் ஹைட் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டையும் மேட் பண்ணுறோம். குட்டியில் எது ஹைட்டு கம்மியாக வரும் எச்சா வரும்னு நம்மளுக்கு தெரியும்ல.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு ரேட் இருக்குது.
ம். ம். ஓகேங்க.
ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஒரு ரேட் இருக்குது, கலருக்கு ஒரு ரேட் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு ரேட் இருக்குல்ல.
ஆமாங்க.
அந்த மாதிரி இருக்கிறத ரேட்டை மாற்றி நம்ம சொல்கிறதுங்க.
ஓகே.
ஆனால் நம்ம க வாடிக்கையாளர்கள் என்னங்கிறாங்கன்னா எல்லாருமே மூவாயிரரூவா குட்டிங்க மூவாயிரரூவா குட்டிங்கன்னு தான் கேட்பாங்க.
ம். ம்.
பத்தாயிரரூவா குட்டிங்கன்னு கேட்க மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம மூவாயிரம் ரூபாயிலிருந்து தரம் பிரித்து கொடுக்குறோம்.
தரம் பிரித்து கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போது நீங்கள் மூணாயிரரூவா ரேஞ்சில் குட்டியை கொடுத்தாலும் நல்ல ப்ரைஸ்லேயும் சில குட்டீஸ் எல்லாம் கொடுக்குறீங்க தானே?
ம் ஆமாம். அது எல்லாரும் ஒரு சிலர் என்ன பாங்கன்னா அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறனால அது என்ன கிராஸா என்னன்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க.
ஆ. ஆ.
அது கிராஸுங்களா என்ன கம்ப்ளைண்ட்டு என்ன என்னன்னு கேட்பாங்க. அதுவும் கன்னி சிப்பிப்பாறை தான், ராஜபாளையம் தான்.
ம்.
குவாலிட்டி கம்மியாக இருக்கும்.
ஓகேங்க.
அப்போ நம்மகிட்ட இனச்சேர்க்கைக்கு வர்றாங்க. நம்ம வச்சுருக்கிறது எழுபதாயிரமே ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி தான் வச்சுருப்போம்.
ம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம். ம்.
நாம் இனிமேல் அப்டேட் பண்ணி பண்ணி குவாலிட்டி வரணுங்கிற அவசியம் இல்லை. இத்தனை வருஷம் பண்ண வச்சுக்கிறனால நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்.
ம். ஓகேங்க.
நம்மகிட்ட இனச்சேர்க்கைக்கு வர்றாங்க. ஒரு ஃபீமேல் வந்து குட்டையாக இருக்கும், ஒன்று மிஸ்மார்க்கிங் கலரில் இருக்கும், காது குத்துக்காதாக இருக்கும், கண்ணு சரியில்லாமல் இருக்கும்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஃபீமேலை நம்ம இருபது மைல் மேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோம்.
ம்.
இப்படி இருந்தால் தான் இந்த ஸ்டாண்டர்டில் தான் மேட் பண்ணணும்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அவங்ககிட்ட மேட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
அதனோட குட்டி ஸ்டட் பப்பி நம்மளுக்கு ஒரு குட்டி கொடுப்பாங்க, அதை விலை கம்மியாக கொடுப்போம்.
ஓகே. ஓகே.
அவங்ககிட்ட சொல்லுவோம், நம்ம குவாலிட்டியெல்லாம் எப்படின்னு பாருங்கள், நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு தெரில, குவாலிட்டி சரியில்லைன்னா நல்ல குவாலிட்டியாக வாங்கி வளர்த்துங்க.
ம். ம். ம்.
இப்போ மூவாயிரம் ரூபா குட்டிக்கும் அதே வேக்சின் தான் போட போகிறீங்க, அதே சாப்பாடு தான் போட போகிறீங்க.
ம்.
பத்தாயிரம் ரூபா குட்டிக்கும் அதே வேக்சின் தான் அதே சாப்பாடு தான் போட போகிறீங்க.
ம்.
நல்ல குட்டியை முதலே தேர்ந்தெடுத்து வளர்த்துட்டிங்கன்னா யாரும் நாயை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க.
ம். ம். ம்.
அப்போ யாரும் குறை சொல்கிற மாதிரி இருக்காது.
ஓகே.
விதையை முதல்ல போடுற விதையை நல்லதாக போட்டோம்னா நல்லதாக முளைக்கும்.
ம். ஓகே.
குவாலிட்டி இல்லாத விதையை போட்டாலும் குவாலிட்டியானதை போட்டாலும் எல்லாம் உழைப்பு ஒன்று தான், மெயின்டெனன்ஸ் ஒன்று தான், நாள் ஒன்று தான்.
ம். ம். ம்.
நல்ல குட்டியை முதல்ல எடுத்துக்கணும். நல்ல குட்டியை எடுக்கிறதுக்கு முதல்ல மூணு விஷயத்த முதல்ல பப்ளிக்கு ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
மக்கள், பொதுமக்கள் வந்து ஒன்று காத்திருக்கணும்.
ம். ம்.
ஒரு குட்டி வேணும்னா நேரில் வந்து பண்ணையை பார்த்து குவாலிட்டியாக இருக்கா, எப்படி இருக்குது, எந்த நாய்க்கு எதுக்கு மேட் பண்ணீங்க, இதனோட குட்டி வந்துச்சுன்னா இதில் ஆண் குட்டி கொடுங்க பெண் குட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த குட்டிக்காக வெயிட் பண்ணணும், புக் பண்ணணும்.
ம். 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 ம்.
ரெண்டாவது விஷயம், ரேட்டை பார்க்கக்கூடாது.
ம்.
மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுங்க, நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு எட்டாயிரம் பத்தாயிரத்துக்கு நல்ல குட்டியாக எடுக்கணும்.
ம். ஓகே.
அப்போ அந்த நல்ல கே குவாலிட்டி கிடைக்கும்.
ம். ம்.
அதுலேயும் காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாது. ரெண்டு.
ஓகேங்க.
மூணாவது தூரம்.
ம்.
என் வீட்டு பக்கத்துலேயே வேணும், அஞ்சு கிலோமீட்டர்லேயே வேணும், பத்து கிலோவிலேயே வேணும், கிலோமீட்டர்லேயே வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது.
ம். ஓகேங்க.
குவாலிட்டியான நல்ல கிலோமீட்ரு எவ்வளோ தூரமானாலும் பார்க்கணும், காத்திருக்கணும்.
ம். ம்.
ரேட்டு பத்தாயிரரூவா ஆனாலும் பரவாயில்லன்னு பார்த்தா தான் உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி குட்டி கிடைக்கும்.
ஓ.
இந்த மூணில் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆனீங்கன்னா அந்த மாதிரி குவாலிட்டியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ம். ஓகேங்க.
ஐயா இதுக்கு மூணு மாதம் ஆச்சுங்க.
சரி, சரிங்கண்ணா.
இதுக்கு ஒரு ப பத்து பதினஞ்சு நாள் கம்மியாக இருக்குங்க, அவ்வளோதான்.
இது சிப்பிப்பாறை தானேங்கண்ணா?
அது சிப்பிப்பாறை, இது கன்னி.
ஆ. ஓகே. இது நீங்கள் உங்களுக்காக வச்சுருக்கீங்களா?
நம்மளுக்காக அடுத்த அப்டேட்டுக்காக வச்சுக்கிறோமுங்க.
அடுத்த அப்டேட்காக. சூப்பர்ண்ணா. இதனால கால்லாம் பெரிய சைஸ் இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க, டாபர்மேன் மாதிரி இருக்கும், கை காலெல்லாம் ஹெவி லைனுங்க.
ஆ.
ஒரு குட்டி நம்ம நிறுத்துவோம்னு சொல்லி நிறுத்தி வச்சுக்கிறேன். பாக்கியெல்லாம் வாடிக்கையாளர் கொடுத்தாச்சுங்க.
சரி, சரிங்கண்ணா. இப்போது நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுறாங்க, நாயை வந்துட்டு இந்த மாதிரியான இடத்துல வந்துட்டு வச்சுருக்கோம், அதாவது கீழெல்லாம் வந்து மண் தர அதெல்லாம் வச்சுட்டு நாயை வந்து கொடுமைப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் அது வந்து நம்ம நாய்களில் பார்த்தீங்கன்னா இத்தனை நாயில் பத்து நாய் தான் கட்டி வச்சுருப்போம், ஆண் நாய் மட்டும்.
சரி, சரிங்க.
இல்லை ஒரு சில ஃபீமேல் வந்து கொஞ்சம் கேரக்டர்ஸ் அக்ரஸிவாக இருக்கிற நாய்களை கட்டி வச்சுருப்போமே தவிர நல்ல கேரக்டர் இருக்கிற நாய் எல்லாமே அவுத்துட்ருப்போமுங்க.
ஆ. சரிங்க.
தமிழ்நாட்டு ப்ரீடுனாலே நீங்கள் மண்ணில் தான் இருக்கணுங்க.
ம். ஓ! சரிங்க.
அது டைல்ஸ் போட்டுலாம் வச்சிங்கன்னா கை காலெல்லாம் பெண்டாயிரும் அதுக்கு குட்டியில் வளர ஸ்டேஜ்லேயே.
ம்ஹ்ம். ம்.
இந்த மாதிரி மண்ணில் இருந்தால் எங்கள் பாருங்க மண்ணை குழி தோன்றானுங்க, செடி கடியில் போய் படுத்துக்குவானுங்க, அவனு விருப்பத்துக்கு படுத்துக்குவானுங்க, அவனுக்கு விருப்பப்பட்ட இடத்துல போய் கக்கா போவானுங்க.
ம். ம். ஓகேங்க.
சின்ன குட்டை, ஒரு செயற்கை குட்டை ஒன்று செஞ்சு வச்சுக்கிறோம், அந்த தண்ணிக்குள்ளே போய் படுத்துக்குவானுங்க அவனுங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ.
இயற்கையாக அவனுங்க வெளியில் ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரில் எப்படி இருந்தானுங்களோ அந்த இயல்பாக இருந்தால் தானே அவனுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி ம மயில் தொகையை விரித்து அதனோட சந்தோஷத்துக்கு ஆடும்போது அது குளிர் அடிக்குதுன்னு நம்ம பெட்ஷீட் எடுத்து போத்துற மாதிரி அவங்களுடைய கமெண்ட்ஸ் இருக்கும்.
ம். ஓகே.
அப்போ அவங்களுக்கு முதல்ல நாயை பற்றி தெரியாது.
ஓகேங்க.
ஒரு கூண்டுக்குள்ளே மூணுக்கு மூணு கூண்டுக்குள்ளே நாலுக்கு நாலு காண்டு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிறது, எப்போவுமே அது கட்டியே வச்சுக்கிறதுங்கிறது தான் அதுக்கு பிடிக்காத வேலை.
ம். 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 ஓகேங்க.
ஒரு சிலர் சூழ்நிலைக்கு அப்படி வளர்க்கலாம்.
ம். ம்.
வளர்த்தாலும் கூட காலையில் கொஞ்சம் நேரம் சாயந்தரம் கொஞ்சம் நேரம் அவுத்துட்டு அதை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா தான் சரியாகும்.
ம். ஓகே.
எல்லா நாயுமே அவுத்துட்டு தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் டெய்லி ஒரு ரெண்டாயிரம் பேர் கடி வாங்குவாங்க கோயம்புத்தூரில் மட்டும்.
ம். ம்ஹ்ம்.
எல்லா வீட்டில் இருக்கிற நாயை அவுத்துட்டோம்னா அந்த மாதிரி இருக்குங்க.
ஓ! சரி, சரி, சரிங்க. ஆனா இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இவ்ளோ நாய் வச்சுட்டு பார்த்துக்கிறது அப்படின்றது உங்களோட சுயநலத்துக்காக வச்சிருக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க.
ஆஹா.
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எங்கள் தாத்தா காலத்தில் கன்னி சிப்பிப்பாறைலாம் வளர்த்திட்டு இருந்தது. அவங்களோட விவசாய வயல்களை பாதுகாக்கிறதுக்குமே ஞாயிற்றுக்கிழமையான வேட்டைக்கு போகிறதுக்கு அப்படி வச்சுக்கிறாங்க.
ம். சரிங்க.
இப்போ அரசு வேட்டையை தடுத்துக்கிறதுனால யாரும் வேட்டைக்கு போகிறது இல்லைங்க.
ம்.
அந்த மாதிரி விவசாய நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக அனிமல் அக்ரஸிவ் அதிகமாக இருக்கும் கன்னி சிப்பிப்பாறையில்.
ம். ம். ம்.
அதனால் அங்கே வர்ற பெருக்கான், எலி, பாம்பு பள்ளியில் வந்து மிரட்டுறதுக்கு துரத்தி விட்றதுக்காக நம்ம கன்னி சிப்பிப்பாறையில் வச்சுருக்கிறோமுங்க.
ம். ம். ம்.
இப்போ அந்த கன்னி சிப்பிப்பாறை அங்கே வச்சுருக்கிறவங்க வெளியிலேருந்து எந்த நாய் வேணாலும் எப்படி வேணாலும் மேட் பண்ணும்.
ம்.
நம்ம குவாலிட்டியை எடுத்து ப்ரீட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பண்ணையை அமைச்சு அதை ஒழுங்குபடுத்தணும்ல.
ம். ம். ம்.
எல்லா குழந்தைகளையுமே நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட பக்கம் போங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுத்து விளையாடுறதுக்கு போயிடுவாங்க.
ஆமாங்க.
எல்லாத்தையும் கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு அவங்கவுங்களுக்கு என்னங்கிறத சொல்லி கொடுத்து எல்லாம் ஒரு பக்குவப்படுத்தணும்ல.
ம். ம்.
அந்த மாதிரி பள்ளிக்கூடம் தான் இது.
ஓகே.
அதனால் அதை நீங்கள் குடும்பப்படுத்துகிற மாதிரி நினைக்க வேண்டியதில்லை.
ஓகே.
பள்ளிக்கூடங்கிறது அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம தோட்டத்தில் கொண்டே விட்டுருவணுங்க.
ஆஹா.
ஒரு ஒரு மாதம் இங்கே வச்சுருப்பேன், பத்து இருபது நாள் அங்கே கொண்டே விட்டுருப்பேன்.
ஓகே, ஓகேங்க. ஆஹா.
குட்டி போகிற நாய்கள் இங்கே வச்சுருப்பேன்.
ம்.
அது கரெக்டாக அந்த குட்டி தாண்டி எங்கேயும் போகாது அப்படிங்கிறனால குட்டி போட்டு முடிஞ்சோடனே நம்ம தோட்டத்தில் கொண்டே விட்டுருவேன்.
ம்.
அங்கே பெல்ட்டு கூட போட மாட்டேன், ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க.
ம், ம். சரி, சரிங்க.
அப்புறம் ஹீட்டுக்கு வந்தோன்னா மேட் பண்ணி கொண்டே அங்கே விட்டுருவேன். அந்த மாதிரி இருக்கும்.
ம். ஓகே, ஓகேங்க.
ஒரு குழந்தைய மிரட்டும் போது நம்ம பார்த்துட்டு எப்போவுமே அவங்க தாய் தாப்பா மிரட்டிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாதுங்க.
ம். ம்.
அவங்கள கொஞ்சம் சமயங்களில் பார்க்க முடியாதுல்ல.
ம். ஆமாங்க. இப்போ அ ஃபாரின் பிரீட் டாக்ஸ் வச்சிருக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு பண்ணைய வந்து விரிவாக்கம் பண்ணிட்டே போ மாட்டாங்க. பட் ஆனா ஒரு நேட்டிவ் பிரீட்ஸ் அதுலயும் வந்து நீங்க முதலீடு ரொம்ப கம்மின்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
அதாவது ப்ராஃபிட் கம்மி அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மூணாயிரம் ரூபாயில இருந்து டாக் விக்கிறீங்க, பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் விக்கிறீங்க.
ஆமாம்.
பட் எப்படி உங்களால மட்டும் முடியுது? லைக் பண்ணைய வந்து பெருசு பண்ணிட்டே தான் போறீங்களே ஒழிய சின்னதாக மாட்டேங்கிறீங்க.
நாங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. ரியல் எஸ்டேட்டில் நல்ல வருமானம் வருது, சம்பாதிக்கிறோமுங்க.
சரிங்க.
எங்களுக்கே நாய் பிடிக்கும்.
ஓகே.
நம்ம ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் தான் நாட்டு நாய், நாட்டு மாடு, மரச்சக்கெண்ணுன்னு சொல்லி எல்லாருமே திரும்பினாங்க.
ம்.
அதுக்கு முன்னால் அந்த நாய் ஆயிரம் ரூபாய்க்கு கூட விற்காதுங்க, யாருக்குமே பிடிக்காது.
ஆ.
எல்லாருமே வெளிநாட்டு நாய்கள் தான் வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த சமயங்கள்லேயே நாங்கள் வீட்டில் பத்து நாய் வச்சுருப்போம் எப்போவுமே.
ஓகேங்க.
அப்போ இந்த நாய்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதையவே கொஞ்சம் அதிகமாக பண்ணலான்னு சொல்லி பண்ணுறோமுங்க.
ம்.
இதில் எங்களுக்கு லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை.
ம், ம்.
நல்ல ஒரு சீசன் டைமில் மே மாதம் லீவு டைம்லாம் குழந்தைங்க லீவுக்கு நிறைய பேர் குட்டி கேட்டுருப்பாங்க.
ம்.
அன்னைக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிற குட்டியே பத்தாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ம்.
நாம் அதே ஸ்டாண்டர்டில் தான் விற்போம். நம்மகிட்ட இருந்து வாங்கி விற்கிறவங்க அந்த ரேட்டுக்கு விற்பாங்க.
ம்.
அந்த டைமில் நம்மளுக்கு லாபமும் கிடைக்குங்க. ஒரு சீசனில் நிறைய குட்டிகள் போட்டுரும், ஒரு சீசனில் நோய் வாய்ப்படும்.
ம். ம்.
எல்லாமே ஏற்றத்தாழ்வாக தான் இருக்குங்க. இது இது ஒரு தொழிலாக நம்ம நினச்சி பண்ணுறதுல நம்மளுக்கு பிடிக்குங்கிறனால பண்ணுறோம்.
ம்.
தமிழ்நாட்டு ப்ரீடை வளர்க்கணுங்க எல்லாருமே.
ம்.
வெளிநாட்டு நாய்களை இப்போ கவர்மெண்ட்டே ஒரு பத்து இருபது ப்ரீடுகளை பேன் பண்ணியிருக்குது பாருங்க.
ஆமாங்க.
நம்ம ஊருக்கு கிளைமேட்டுக்கு நம்ம ஊருக்கு கேரக்டருக்கு அது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
அந்த மாதிரி தமிழ்நாட்டு நாய்களை எல்லாரும் ஊக்குவிக்கணுங்க.
ம்.
ஆளுக்கு ஒரு நாய் எடுத்து, தெருநாய்களவே ஆளுக்கு ஒரு நாய் எடுத்து வளர்த்தோம்னா ரோட்டில் நாய் சுத்தாது, அந்த நாய்களும் அடிபட்டு சாகாது, நம்ம மனிதர்களையும் கடிக்காது, அதுகளும் டூ வீலர் எவ்வளோ போய் மனிதர்களுக்கும் அடிபடுது, எவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க.
ம். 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 ம்.
நாய்ங்கிறது சாதாரணம் இல்லை.
ம்.
முதல்ல தெருநாய் எடுத்து வளர்க்கணும்னு தான் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன் எங்கள் வாடிக்கையாளர்கிட்ட.
ஓகே.
அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக தமிழ்நாட்டு ப்ரீடுக்கு வாங்க, அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக இந்தியன் ப்ரீடுக்கு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் வெளிநாட்டு இனத்துக்கு போங்க, அது தேவையே இல்லைங்கிற நான்.
ம், ம். ம். ம்ஹ்ம். அப்போ நீங்க இவ்ளோ சொல்றீங்க, நாய வந்து ஊக்குவிச்சு இனி வந்து ஒரு ஒரு வீட்ல வளர்த்தணும்னு சொல்றீங்கல்ல.
ஆமாம்
அப்ப இந்த நாய நீங்க இவ்ளோ வச்சிருக்கீங்களே, நீங்க இத வந்து இலவசமா குடுக்கலாம்ல?
ஐயா, இலவசமாக எனக்கு கறியும் கரண்டும் கொடுத்தா கவர்மெண்ட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணால், வாடிக்கையாளர்கள் நம்ம சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம இலவசமாக கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ம். ஆ, ஆ. ம். ஆஹா.
இந்த ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இலவசமாக தானே கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்போ அளவாக பத்து நாய் வச்சுருந்தோம், நம்மளுடைய தேவைக்காக நம்மளோட விருப்பத்துக்காக வச்சுருந்தோம்.
ஆ. ஆ.
அப்போ பெரிய இந்த மாதிரி விளம்பரமும் நம்ம பண்ண மாட்டோம்.
ஆ.
அப்போது நம்ம தெரிஞ்சவங்க, நம்மளை தெரிஞ்சவங்க இங்கே வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் இந்த நாய் வச்சுக்கிறத பார்ப்பாங்க.
ஆஹா.
அவங்க ஒன்று ரெண்டு கேட்பாங்க, அப்புறம் சொந்தக்காரங்க ஒன்று ரெண்டு கேட்பாங்க.
ம்.
அப்போ கொடுப்போம். அன்றைக்கி நம்ம காசாக வாங்கணும்.
ம், ம்.
இன்னும் இது வந்து இன்றைக்கி நிறைய தேடுதல் ஆயிடுச்சு, நிறைய கமர்ஷியலாக மாறினதுனால தானே நம்ம விலைக்கு விற்கிறோம்.
ம்.
காலத்துக்கு தகுந்த மாதிரி நாமளும் விற்றா தானே நம்ம பிழைக்க முடியுங்க.
கண்டிப்பா.
நாம் என்ன சர்வீஸ் பண்ணாலுமே நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்தாலும் கூட அவங்க சரியாக வளர்க்க மாட்டாங்க.
ஆ. ம். ம், ம்.
இன்னொன்று நிறைய பேர்த்துக்கு நம்ம ஒரு சிலருக்கும் கூட ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம்.
ம்.
கொடுத்தாலுமே அவங்க வந்து நாயை அந்த அந்தளவுக்கு ஒரு அன்போடு வளர்க்குறதில்ல.
ஓகே.
அந்த பணம் கொடுத்து வாங்கும்போது தான் அவங்களுக்கு அந்த அருமையும் தெரியுது.
ம்.
அந்த மாதிரி ஒருத்தன் பசிக்கிறதுக்கு முன்னால் கொண்டே அவனுக்கு பிரியாணி திணிச்சோம்னாலும் வேண்டாம்னு தான் சொல்லுவான்.
ம்.
அவன் பசிக்கிற பழைய சோறு கொடுத்தோம்னா கரெக்டாக திருப்தியாக சாப்பிடுவாங்க, அது நல்லா இருக்குது. அந்த மாதிரி தான் ஐயா.
ம். ஓகே, ஓகேண்ணா.
இது சிப்பி பாருங்க, ஏழு குட்டி போட்டுச்சு.
சரிங்க.
ஏழு குட்டி ஆறு குட்டி கொடுத்துட்டோம்.
ஆ.
இந்த ஃபீமேலை நல்லா பார்த்துக்கோங்க, முப்பது இன்ச்சு உயரம் இருக்குது இந்த ஃபீமேல்.
ஓகே.
சுத்தமான கன்னி சிப்பி பாறை குட்டி.
ம்.
இந்த ஃபீமேல் முப்பது இன்ச்சு நம்மகிட்ட இருக்குது. இந்த ஹைட்டில் ஃபீமேல் நீங்கள் பார்க்கறது கஷ்டம்.
ம். ம்.
இதனோட குட்டி பூரா எல்லாம் வெயிட் பண்ணி இதனோட குட்டியே தான் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
ஒரே ஒரு ஆண் குட்டி மட்டும் கொடுக்காம வச்சுருக்கிறேன். அவனுக்கு கொஞ்சம் காலில் அடிபட்டுருச்சுங்க.
சரி, சரி. ஓகே.
இதை வந்து எல்லாம் இவனுக்கு சண்டை போட்டு எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கடிச்சு இது காலில் அடிபட்டுருச்சு.
ம். ஓகேங்க.
உடனே வேற ஒருத்தராக இருந்தால் அப்படியே கொடுத்துட்ருவாங்க இதையே.
ம்.
நாம் அதெல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்லா ரெடி பண்ணி ஜம்முன்னு வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் கொடுப்போம்.
ஓகேங்க.
அப்போ நல்லா வளர்த்துறவங்க கேட்டால் ஃப்ரீயாக கூட கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
அதையே எல்லாம் ரெடி ஆயிருச்சு.
சரி, சரிங்கண்ணா.
இருந்தாலும் இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக ரெடி பண்ணி தான் கொடுப்போம்.
ம். ஓகேங்கண்ணா. இப்ப இனச்சேர்க்கைக்கு வரவங்களுக்கு எப்படிண்ணா டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்வீங்க?
ஆமாம் ஆமாங்க ஐயா, நம்மளை மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக குட்டியும் கொடுக்க முடியாது.
ம்.
இணைச்சிருக்கே நம்மளை மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக யாருனாலையுமே பண்ண முடியாதுங்க.
ஓகேங்க.
நீங்கள் நம்மக்கிட்ட இருபது நாய் இருக்குது இனச்சேர்க்கைக்கு மட்டும்.
சரிங்க.
ஆண் நாய் ராஜபாளையத்தில் அஞ்சு இருக்குங்க, கோம்பையில் மூணு இருக்குது, கன்னியில் மூணு இருக்குது, சிப்பிப்பாறையில் மூணு இருக்குது.
ம். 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 ம்.
அது போக இன்னும் ரெண்டு மூணு நாய் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. மொத்தம் இருபது நாய்ங்க.
இருபதனாயிரம்.
இனச்சேர்க்கை ரெடியாக பண்ணுறதுக்கு பதினாலு நாய் இருக்குது.
ம். சரிங்க.
அப்டேட்டில் ஒரு ஆறு நாய் இருக்குது. மொத்தம் இருபது நாய் ஆண் நாய் மட்டும் இனச்சேர்க்கையாக நம்ம வச்சுக்கிறோம்.
சரி. ஓகேங்க.
எல்லாமே சான்றிதழோடு இருக்குது.
ஓகேங்க.
எல்லாத்துக்கும் வேப்பர் நம்ம பண்ணையில் இருக்க அத்தனை நாய்க்கும் வேக்சின் போட்டு வச்சுக்கிறோம்.
ம்.
ஒரு நாயில் ஒரு டிக்ஸ் கிக்ஸ் எதுவுமே இருக்காது.
ம்.
ஏற்கனவே எல்லா நாய்களுமே பத்து நாய் பதினஞ்சு நாய் மேட் பண்ணி குட்டி போட்டால் ப்ரூவன் மெயிலுங்க.
ம், ம்.
நீங்கள் நம்மகிட்ட இனச்சேர்க்கைக்கு வர்றவங்கள்ட்ட பெஸ்ட் ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஹீட்டுக்கு வந்து மூணு நாளில் ஹீட்டுக்கு வர்ற ஒரு நாள் நாள்லேருந்து ஒன்பதாம் நாள் வரைக்கும் டைம் இருக்குது.
ம். ம். சரிங்க.
அந்த டைமுக்குள்ளே அவங்க இனச்சேர்க்கைக்கு போகணுங்கிறது ஹீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் நாளே தெரியும்.
ம்.
அப்போது அன்னையிலிருந்து ஒரு மூணு நாளில் நம்மளை கூப்பிட்டு புக் பண்ணிட்டா மட்டும் போதும்.
ம்.
ஹேண்ட்லர் பீஸ் ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் வாங்குவாங்க. அதை நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஓகேங்க.
போர்டிங் சார்ஜ் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் வாங்குவாங்க. மூணு நாள் போர்டிங்கும் ஃப்ரீயாக வச்சுக்குவோம்.
ஃப்ரீயா வச்சுக்கிறீங்க.
ரெண்டாவது, ப்ரொஜெஸ்ட்ரோன் டெஸ்ட்டு, வேப் டெஸ்ட்டுன்னு சொல்லி இந்த நாய்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு டெஸ்ட் இருக்குது.
ம்.
அந்த டெஸ்ட்டு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாயெல்லாம் வாங்குவாங்க.
ம்.
நம்ம பண்ணைக்கு ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துட்டு இருக்க டாக்டரு வந்து ரத்த பரிசோதனை பண்ணி கொடுத்துருவாரு.
ம்.
வெறும் எட்நூறுரூவாய்க்கு அவரே பண்ணி கொடுத்துருவாரு.
ஓகேங்க. சரிங்க.
அதுக்கு உண்டான காசு நீங்கள் டாக்டர்கிட்ட மட்டும் கொடுத்தா போதும்.
சரிங்க.
டிரான்ஸ்போர்ட் ஏதாவது பக்கத்தில் வேணாலும் கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
சரிங்க.
குட்டியை மேட் பண்ணதுலேருந்து குட்டி போடுற வரைக்கும் எப்படி பராமரிக்கணும், என்ன பண்ணுங்கிறது எல்லாம் ஏ டு ஜெட் சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
குட்டி போட்டதுக்கப்புறம் எத்தனை குட்டி போட்டாலும் ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் எங்களுக்கு எடுத்துக்குவோம்.
ஒரு குட்டி மட்டும்.
மிச்ச குட்டி நீங்கள் விற்கிறத விற்றுக்கலாம், நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு கொடுக்குறத கொடுத்துக்கலாம்.
ம்.
மிச்சம் இருக்கிற குட்டியை கொடுத்தீங்கன்னா விற்றும் கொடுப்போம்.
ஓகே, ஓகேங்க.
அந்த மாதிரி பண்ணுவோம்.
இது வந்து லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு.
அது போக எல்லாத்துக்குமே இதை பண்ணலாமுங்க.
ஆ, சரிங்க.
அதே மாதிரி ஒரு சிலர் இல்லைங்க, நான் கொஞ்சம் தூரமாக இருந்து வர்றேன், அப்போ குட்டி எடுக்கிறது பிடிக்கிறது ஃபாலோ பண்ணுறதுலாம் கஷ்டம், நான் கேஷ் மேட்டிங்கே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு இனச்சேர்க்கையும் பண்ணி கொடுத்துருவோம், போர்டிங்கும் வச்சுருவோம், ஹேண்ட்லர் ஃபீஸும் வாங்க மாட்டோம், குட்டியும் வாங்க மாட்டோம்.
ம். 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 ம்.
வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு இனச்சேர்க்கை பண்ணி கொடுத்துருவோம்.
ஐயாயிரம் ரூபா கொடுத்தா போதும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக அன்பு நாட்டு நாய் பண்ணையில் இருக்கக்கூடிய டாக்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பப்பீஸும் இங்கே இருக்குது. நிறைய காரசாரமான விஷயங்கள்லாம் பேசியிருப்போம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Until then, bye bye, thank you.